ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம கார்டனில் பொரியல் தட்டைக்காய் வந்திருக்குங்க. அது பறித்து எப்படி பொரியல் பண்ணலான்னு பார்க்கலாங்க. டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள், கார்டனில் நல்லா பொரியல் தட்டைக்காய் விளைஞ்சிருக்குங்க. நம்ம இப்போதை பறிச்சுக்கலாங்க.
பாருங்கள், காய் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் கழுவி கட் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க. பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அது கூட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. இது கூட கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் பொருள் சேர்க்க போகிறேங்க. அதை கடைசியில் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. தாளிச்சுக்கலாங்க. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காய்ச்சிருச்சுக்க. கடுகு சேர்த்துக்கிறேங்க. பச்சை கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வதக்கலாங்க. இப்போ சிறிது மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. இப்போ பொரியல் தட்டைக்காயும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சு மூடி வச்சுக்கலாங்க, சிம்மில் வச்சு. பாருங்கள், இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. நிறைய வேண்டாங்க. பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு இதை மூடி வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் தட்டி வச்சு மூடி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நான் தேங்காயோட சிறிது சீரகம் சேர்த்து ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு வரேங்க. நம்ம இப்போ காயை திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இன்னொரு ஒரு நிமிஷம் நம்ம தேங்காயை போட்டு மூடி வச்சுக்கலாங்க.
ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம இது இப்படியே விட்டு மேலால் அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா ட்ரையாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான பொரியல் தட்டை பொரியல் ரெடிங்க. இந்த தேங்காயில் சீரகம் சேர்த்து நம்ம ஒன்று ரெண்டுமா அரைச்சி போட்டுக்கிறோம்லங்க பச்சை சீரகம், அதுதாங்க நம்ம கேஸ் ட்ரபிள் எடுக்கும். கேஸ் ட்ரபிள் நிறைய பேர் பொரியல் தட்டைக்காயை ஒதுக்கிடுவாங்க. சீரகத்தை சேர்த்து ஒன்று ரெண்டுமா அப்படி அரை அரைச்சி போடுறப்ப தாளிக்கிறப்ப சேர்த்தக்கூடாதுங்க. இந்த மாதிரி தேங்காயோடு அரைச்சி போடணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயமும் தூவிக்கிறேங்க. நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் இப்போ இருக்காதுங்க. தாராளமாக சாப்பிட்லாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.